யாராலையும் எளிமையாக புரிந்து கொள்ள முடியாத மிதுன ராசிக்காரர்கள். <laughs> எப்படி இப்படி தான் சொல்லணும். மிதுன ராசிக்காரர்களை ரொம்ப எளிமையாக யாராலையும் புரிஞ்சிக்கவே முடியாது. அந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன குணம்? தவறு எங்கேயுமே நடக்கக்கூடாது, தப்பான வழியில் எதுவுமே சேரக்கூடாது. தப்பு தவறு இதெல்லாம் மிதுனத்துக்கு பிடிக்காத ஒரு விஷயம். அப்போ யார் Mithunam? யார்? என்னை பொறுத்த வரைக்கும் தலைமகன் தருமன். பஞ்ச பாண்டவர்களில் தலைமகனாக இருக்கக்கூடிய தருமன் தான் Mithuna Rasi. மிதுனத்தை பொறுத்தவரை தலைகணம் இல்லாதவர்கள், அதனால தான் தலைமகன் நான் சொன்னேன். தர்மனுக்கு தலைகணம் வராது, தர்மம் அவன் பக்கத்திலே இருக்கும். ஒரு விஷயத்தை என்னால் முடியும்னு தர்மன் சொல்ல மாட்டான், முடிய முடியுமாங்கிறத செயல்லையே காட்டுவான். அதுதான் இந்த Mithuna Rasi. செயலில் செஞ்சு பார்ப்போமே, ட்ரை பண்ணி பார்ப்போமே. இந்த ட்ரை அப்படிங்கிற வார்த்தையே மிதுனத்துக்கு சொந்தமான வார்த்தை. அதனால் இன்னிலேருந்து மிதுன ராசிக்காரர்கள் எதுவுமே ட்ரை பண்ணுங்கள், முயற்சி பண்ணுங்கள். முயற்சி பண்ணாமல் இருக்கவே இருக்காதீங்க. யாராவது உங்கள்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுக்குறாங்க, ஒரு பதவி கொடுக்குறாங்க, வேலை கொடுக்குறாங்க, வீட்டு வேலையை தெரியாத வேலையாகவே இருக்கட்டும், அதை பற்றி நாலேஜே என்கிட்ட இல்லை சுவாமி அப்படின்னே நீங்கள் வச்சிங்க. ஆனால் இறங்கி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ஒரு பெரிய பலமே கிடைக்கும். ஆனால் அதே நேரத்தில் எனக்கு எதுவுமே வராது, எனக்கு எதுவுமே தெரியாது, நான் அதுக்கு லாயக்கே இல்லை, என்னை இவங்க பழி வாங்கிட்டாங்க, இவங்க என்னை வருத்தப்பட வச்சுட்டாங்க அப்படின்னு குற்றங்களை மற்றவர்கள் பக்கம் நீங்கள் என்னைக்கு சொல்லிக்கிட்டே இருக்கீங்களோ நமக்கு முன்னேற்றத்தில் ரொம்ப தடை விழுந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு காரணம் இருக்குது. அவங்க ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா அது வைத்தறிச்சலாக கூட இருக்கலாம், இல்லை அவங்க சரியான வழிகாட்டிகளாக இல்லாமல் இருக்கலாம். மிதுனத்துக்கு சரியான வழிகாட்டிகள் என்றைக்குமே அமைய மாட்டாங்க. தான் வழியை தானாகவே தேர்ந்தெடுக்கணும். அதான் Mithunam. தான் வழியை தானாகவே தேர்ந்தெடுக்கணும். தர்ம சூதாடுனா சூதாடும் போது அவனை யாராவது ஒருத்தவங்க வழிகாட்டியிருக்கலாமே. தம்பிமார்களை வச்சான் அப்போ ஒரு வழிகாட்டி இருக்கலாமே. திரௌபதிய பந்தயத்தில் வச்சான் அப்போ ஒரு வழிகாட்டி இருக்கலாமே. சூதாட்டத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி யாராவது பார்த்து பேசியிருந்தா வழிகாட்டியிருக்கலாமே. அப்படிப்பட்ட தர்மனுக்கே வழிகாட்ட ஆள் இல்லை, விதி. அதனால தான் என்ன பண்ணா, சிக்கி சின்னாபனமாகி வனவாசம் போய் திருப்பி அந்த பதவி கிடைக்கிறதுக்காக, தன்னோட தனக்கு ஒரு கௌரவம் கிடைக்கிறதுக்காக கிருஷ்ணன் மூலமாக சூது போய் பாரத கதையில் உள்ள வரான். எவ்வளோ கஷ்டம். பெரிய தர்மன் அப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன அர்த்தம்? வழிகாட்டுதல் யாரும் இருக்க மாட்டாங்க. இது நல்லா தெரிஞ்சுங்க. அந்த இடத்துல போய் மிதுன ராசிக்காரர்கள் என்ன செய்யக்கூடாது இனிமேல்? எனக்கு ஒருத்தவங்க இல்லை சார், என்ன ஒருத்தவங்க யாரும் பார்த்துக்கல சார், எனக்கு ஒருத்தவங்க யாரும் தூக்கி விடல சார், என்னை யாருமே நினைக்கல சார், நானாவே நான் முயற்சி பண்ணி முன்னேற்றி வந்துட்டு இருக்கேன் சார். நிரந்தரமான முயற்சி. இன்னொருத்தவங்க நம்மளை தூக்கி விட்டு இருந்தாங்கன்னா பாதி பங்கு அவன் கேட்டிருப்பான். அவனுக்கு நம்ம பணிவிடை செய்கிறதே பெரும் காலமாக போயிருக்கும். அதே இன்னொருத்தவங்க உங்களுக்கு தூக்கி விடாமல் நீங்களே உங்களுக்கு ஒரு பாதையை அமைச்சிக்கும் போது நீங்கள் யாருக்குமே கடமைப்பட்டவர்களோ கடன்பட்டவர்களாக இருக்க முடியாது. இப்போ பாயிண்ட் புரியுதா? அப்போ Mithuna Rasi தர்மன். Mithuna Rasi எந்த தெய்வத்தை வழிபட்டானா ஒரு பெண் தெய்வ வழிபாடு அவசியம். மூகாம்பிகை, கொல்லூரில் இருக்கிற மூகாம்பிகையை வழிபாடு பண்ணுங்க. காலையில் அவள்கிட்ட பேசுங்க, காலையில் ஒரு தீபத்தை ஏற்றுங்க, அவள்கிட்ட வேண்டுங்க. கொல்லூர் மூகாம்பிகை, அந்த அம்பாள் உங்கள் பக்கம் இருப்பான். கொல்லூர் மூகாம்பிகையை நம்பி நீங்கள் எது செஞ்சாலும் அந்த மூகாம்பிகை உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுப்பா. மிதுன ராசிக்காரர்கள் ஒரு பிரார்த்தனை, நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்தாலும் சரி, கேரளாவில் இருந்தாலும் சரி, கர்நாடகாவில் இருந்தாலும் சரி, ஆந்திராவில் இருந்தாலும் சரி, எந்த மாநிலம் எந்த நாட்டில் இருந்தாலும் கொல்லூர் மூகாம்பிகையை மனசார எடுத்துக்குங்க. அடுத்தது மாரியம்மன். யாரு? மாரியம்மன். சமயபுரம் மாரியம்மன், சந்தன மாரியம்மன், முத்து மாரியம்மன், சீத்தலா மாரியம்மன். ஏன்னா உங்களுக்கு உஷ்ணம் உடம்பு, மிதுனத்துக்கு என்றைக்குமே உஷ்ணம் உடம்பு, ஜலதோஷமும் பிடிக்கும், ஜுரமும் டக்குன்னு வந்துடும். ஒரு வித்தியாசம் எதுவுமே ஒரு ஒரு லிமிட்டை தாண்ட முடியாது, உங்களை அப்படியே லைன்லேயே வச்சுருக்கும். அதனால தான் சொல்லுவாங்க சீத்தலாதேவின்னு சொல்லுவாங்க மாரியம்மனில். அந்த அம்பாளை வணங்கணும். உங்களுக்கும் அந்த மாரியம்மனுக்கு ஏதோ ஒரு தொடர்பு ஏற்பட்டுடும். இந்த மாரியம்மன் உங்களை நல்லா பார்த்துப்பா. மூகாம்பிகை ம உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுப்பா. அந்த பெண் தெய்வத்திட்ட பேசுங்க, மன வலியெல்லாம் போகும், உங்கள் பெயினெல்லாம் போகும். ஒரு அம்பாள் படத்தை, மூகாம்பிகை படத்தை வாங்கி வச்சுக்கிட்டு, அம்மா நான் இப்படி நினைக்கிறேன்டி, எனக்கு இது செய்யி, யார் மூலமாவது செய்யி, நீ வா, நீ வந்து எனக்கு செய். அப்போ மூகாம்பிகை நல்லது செய்வாள். இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மனசார வணங்கக்கூடிய தெய்வங்கள் பார்த்தீங்கன்னா நடராஜ பகவான், முனீஸ்வரன், ஐயனார்னு சொல்லுவாங்க. முனீஸ்வரன், ஐயனார், கிராம தேவதைகள்லாம் மிதுன மிதுன ராசிக்கு பெரிய பலம் கொடுக்கும். ஐயனார், முனீஸ்வரன். நீங்கள் சிங்கப்பூரில் இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, முனீஸ்வரன் எங்கே இருக்காருன்னு பாருங்கள், ஐயனார் எங்கே இருக்காருன்னு பாருங்கள், ஓடி போங்க, அவர்கிட்ட போய் நில்லுங்க.
வீட்டில் பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணணும், பெண் தெய்வத்திட்ட பேசணும். வெளியில் வந்தோன்னே முனீஸ்வரனை ஐயனாரை கும்பிடணும். உங்களுக்கு பக்க பாதுகாப்பு, அதாவது சொல்லுவாங்களே இசட் பாதுகாப்பு. என்ன பாதுகாப்பு? இசட். பெரிய பெரிய விஐபிகளுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்குறாங்களே, அது மாதிரி தான் மிதுன ராசிக்காரர்களை அப்படி கீழே சீக்கிரம் விட்டுற மாட்டாங்க. மிதுன ராசிக்காரர்கள் வளர வளர நல்ல வளர்ச்சி அடைவீங்க. இப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் உறவுகள் ஒரு நல்ல உறவுகள் கிடைக்கும், நல்ல அன்பு கிடைக்கும், நல்ல நட்பு கிடைக்கும். இந்த நேரத்தில் ஒரு அடித்தளம், வாழ்க்கைக்கு ஒரு அடித்தளம் அமையக்கூடிய நேரம். இப்போ உங்கள் மனசில் இருக்கிற பெயினெல்லாம் இந்த அம்பாள்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா, மூகாம்பிகைகிட்ட சொல்லிட்டீங்கன்னா, மாரியம்மன்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா, உடல் நலத்திலையும் இப்போ உங்களுக்கு தேர்ச்சி ஏற்பட போகிறது, உள்ளத்திலும் புத்துணர்ச்சி ஏற்பட போகிறது. இந்த உலக வாழ்க்கையில் நம்ம எதுக்கு வாழ்கிறோம், நாம் அன்லக்கி கிடையாது, லக்கி பர்சன் உங்களுக்கு தெரிய போகுது. நம்ம அன்லக்கி கிடையாது, லக்கி பர்சன்றதை உணர வைக்கக்கூடிய அற்புதமான நேரம், அற்புதமான நேரம். திருவிளையாடலில் தருமின்னு ஒரு கேரக்டர் இருப்பார், நாகேஷ் நடிச்சிருப்பார் தருமி. நம்ம அந்த கேரக்டர் வந்து காமெடியாக இருக்கும். ஆனால் அந்த கேரக்டரில் தான் பார்த்தீங்கன்னா சிவபெருமானை பற்றி வெளியில் வரும் செய்தி. அப்போது ஒரு பெரிய மனுஷனை பற்றி, ஒரு உலகத்தில் ஒரு உண்மையை பற்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு நபராக Mithuna Rasi வருவார்கள். முதல்ல இந்த மிதுன ராசியை லேசாக எடை போடுவாங்க எல்லாரும். போக போக இந்த Mithunam தாங்க என் குடும்பத்தை வாழ வைக்குது, இந்த Mithuna Rasi தாங்க என் குடும்பத்துக்கு கௌரவத்தை கொடுக்குது, இந்த Mithuna Rasi தாங்க யாருமே போகாத த எல்லாரும் தப்பான பாதைக்கு போனாங்க, இந்த Mithuna Rasi தப்பான பாதையை நோக்கி போகலைங்கன்னு உங்களை பெருமைப்படுத்தி பார்ப்பாங்க. தர்மி கேரக்டர் பார்த்துறீங்களா? அந்த படத்திலே பார்த்தீங்கன்னா காமெடியாக இருக்கும். ஆனால் அந்த கேரக்டர் தான் அந்த படத்தில் பெரிய பலத்தை உண்டாக்கும். இன்றைக்கும் திருவிளையாடல் பார்க்குறாங்க, பார்க்கல, அதை தெரிந்தவர்கள் எல்லாருக்கும் தர்மினாலே சிரிப்பு வரும், தர்மினாலே அந்த சந்தோஷம் வரும். வேறு எந்த கேரக்டரும் அதில் அவ்வளோதான் மனசில் பதிவு ஆகியிருக்காது. அது நாகேஷ் நடித்தாருங்கிறதுக்கெல்லாம் கிடையாது, அந்த கேரக்டர் இவ்வளோதான். இந்த மிதுன ராசியை பொறுத்தவரை இதுதான் பலம். உங்களுடைய நேரம் நல்ல நேரம் ஆரம்பம், நல்ல துவக்கம். உங்களுக்குள்ளே இப்போ நிறைய ரிசர்ச் பண்ண போகிறீங்க. முதல்ல எனக்கு இதெல்லாம் இல்லை, யாரும் இல்லை அப்படிங்கிற, நான் அன்லக்கி பர்சன், எனக்கு யாரும் இல்லை, எனக்கு எந்த விதத்துலேயும் நான் வந்து எந்த விதமான ஒட்டும் உறவும் இல்லாமல் என்னோடய பலம் இல்லாமல் இருக்கேன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதை முதல்ல தூக்கி போடுங்க. உங்களுக்கு வழிகாட்டி இறைவன் தான். இந்த பதிவை பார்க்குறீங்கன்னா அதுதான் உங்களுக்கு பெரிய பலம். தர்மன், நான் அதுக்கு தான் தர்மனை எடுத்து சொன்னேன். தர்மனுக்கு ஒரு வழிகாட்டி வேணும். நீங்கள் தர்மவான், உங்களுக்கு வழிகாட்டியாக பெருமாள் இருப்பார். ஸ்ரீமன் நாராயணனை வழிபாடு பண்ணுங்க. நாளெல்லாம் உந்தன் திருநாளே பாட்டு ஒன்று இருக்கு இல்லையா? நாளெல்லாம் உந்தன் திருநாளே.
நம்மளை நாடாள வைக்கக்கூடிய அத்துணை தன்மையும் பெருமாள் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ என்னென்ன செய்யணும்? பெருமாளை மனசார பிரார்த்தனை பண்ணுங்க, நடராஜரை பிரார்த்தனை பண்ணுங்க, முனீஸ்வரன் ஐயனாரை பிரார்த்தனை பண்ணுங்க, அம்பாள் பெண் தெய்வமாக மூகாம்பிகை மாரியம்மனை வழிபாடு பண்ணுங்க. நீங்கள் லட்சத்தில் இல்லை கோடியில் ஒரு மனுஷனாக வெளியில் வருவீங்க. Mithuna Rasi மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கும். நான் தான் முதல்ல சொன்னேன், இசட் பாதுகாப்பு, தக்க பாதுகாப்போட தக்க விருப்பத்தோட உங்கள் வாழ்க்கை எல்லாம் நல்லா இருப்பீங்க, சூப்பராக இருப்பீங்க. இன்னிலேருந்து இந்த முயற்சி ஆரம்பிங்க, ஜெயிப்பீங்க, ஜெயிச்சு காட்ட போகிறீங்க, நல்லது நடக்கும். சகோதரர்களே, சகோதரிகளே, நண்பர்களே, நமக்கு எப்பெல்லாம் ஒரு வலி வருகிறதோ, எப்பெல்லாம் ஒரு பெயின் ஏற்படுதோ அப்பெல்லாம் தான் தெய்வத்தை வணங்குவோம். உண்மையிலேயே சொல்கிறேன், யாருக்கிட்டேயும் போய் நீங்கள் முறையிடுறதை விட தெய்வத்துக்கிட்ட முறையிடுங்க. நான் சொன்ன இந்த பெண் தெய்வத்துக்கிட்ட முறையிடுங்க. ஒவ்வொரு நாளும் டெய்லி காலையில் விளக்கேற்றி வச்சுட்டு விநாயகரை வழிபாடு பண்ணிவிட்டு இந்த பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். சாயந்தரம் ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி அந்த பெண் தெய்வத்துக்கிட்ட பேசிட்டு படுங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், இது வேறு ஒன்றும் பரிகாரம்லாம் நான் சொல்லவே இல்லை. அந்த பெண் பெண் தெய்வம், நான் எந்த பெண் தெய்வம் சொல்லியிருக்கிறேனோ அந்த பெண் தெய்வத்துக்கிட்ட பேசுங்க. இன்றைக்கி இப்படி நடந்ததுமா, இன்றைக்கி இந்த இடத்துல நான் பிரச்சனையை சந்தித்தேன், இன்றைக்கி இந்த இடத்துல நான் வருத்தப்பட்டேன், இன்றைக்கி இந்த இந்த ஆள் என்னை அவமானப்படுத்தினாரு, இந்த ஆளுக்கு நான் இதை கொடுத்தேன், எல்லாத்தையும் சொல்லுங்கள். ஒரு பதினஞ்சு நிமிஷம் டெய்லி பதினஞ்சு நிமிஷம் எடுத்துங்க. காலையில் ஒரு விளக்கேற்றுங்க, இன்னைய நாளை நீ தான் நல்ல விதமாக ஆக்கணுமான்னு அந்த பெண் தெய்வத்தில் ஒரு அப்ளிகேஷன் போட்டுருங்க, விநாயகரை வேண்டிட்டு. அடுத்தது சாயரிச்ச கண்டிப்பாக தூங்குறதுக்கு முன்னாடி பதினஞ்சு நிமிஷம் அந்த அம்பாளை போய் உட்காந்து வழிபாடு பண்ணுங்கள். இல்லை படுத்துக்கிட்டு வழிபாடு பண்ணுங்கள், உட்காந்துட்டு வழிபாடு பண்ணுங்கள், சோஃபாவில் சாஞ்சிக்கிட்டு வழிபாடு பண்ணுங்கள், ஏதோ ஒன்று பேசுங்க. வழிபாடுனா கையெடுத்து கும்பிட சொல்லலை, பேசுங்க. அவள் பக்கத்தில் உட்காந்துருக்கா, நீ என் பக்கத்தில் உட்காந்துருக்கன்னு ஒருத்தர் சொன்னாருடா, அதனால் நான் நம்பி பேசுகிறேன் உங்ககிட்டன்னு பேசுங்க. வேணா இன்னிலேருந்து ஒரு சேர் வேணாலும் போட்டுங்க, இந்த சேரில் அவர் உட்காந்துருக்கான்னு நம்புங்க, அந்த அம்பாள் உட்காந்துருக்கான்னு நம்புங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் மடியில் வந்து உட்காந்துக்கிறான்னு நம்புங்க. நான் சொல்கிறதெல்லாம் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வரும்போது நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. அவகிட்ட பேசி பாருங்க, என் வழியை நீ தான் மாற்றணும், நான் எல்லாத்தையும் இன்றைக்கி உள்ளதை நான் ஒப்படைச்சிட்டேன், இந்த பிரச்சனையிலேருந்து நான் விடுபடணும், இன்றைக்கி உள்ளது இதுதான், என் மனசில் உள்ளது எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொம்பு தண்ணி குடிச்சிட்டு படுங்க, நல்லா இருப்பீங்க. அம்பாள் உங்களோட இருப்பா. நீங்கள் அம்பாளை நினைக்க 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 அந்த வீட்டில் அந்த அம்பாள் நடக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அந்த வீட்டில் அந்த அம்பாள் நடக்கிறத பார்க்க முடியும். அந்த அம்பாள் உங்கள்கிட்ட பேசுகிறத பார்க்க முடியும். ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த அம்பாள் கட்டியிருக்கிற புடவை, பாவாடை, ஏதோ கலர், அது உங்கள் கண்ணு முன்னாடி தெரிய வரும்.
சம்பந்தமே இல்லாமல் அந்த அம்பாளுடைய படம் உங்கள் வீட்டுக்கு வரும். அந்த அம்பாள் எங்கேயோ ரூபத்தில் உங்களை காட்சியில் கொடுப்பா. அதுக்கு பிறகு நிறைய மாற்றங்கள் உங்களை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். நம்புங்க, நம்பி பாருங்க. நமக்கு இருக்கிற பெயின் எல்லாம், நமக்கு இருக்கிற மன வலியெல்லாம் மனுஷால்கிட்ட சொல்லி நிற்கலாம் எதுவுமே நடக்காது. சுவாமிகிட்ட தான் சொல்லணும், அதுவும் அம்பாள்கிட்ட தான் சொல்லணும், பெண் தெய்வத்திட்ட தான் சொல்லணும். எப்பேற்பட்ட ஆணுக்கும் சரி, அரக்கனுக்கும் சரி, ஒரு பெண் தெய்வம் தான் வழிகாட்டுவான். அதனால் பெண் பெண்ணை தெய்வமாக நினைங்க. அந்த பெண்ணுக்கிட்ட பேசுங்க, அந்த தெய்வத்திட்ட பேசுங்க. இன்னிலேருந்து உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பம். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு ஏற்படும். நீங்கள் என்ன பிரச்சனை, எனக்கு இந்த மாதிரி இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை எனக்கு ஷார்ட் அவுட் பண்ணணும், இந்த வாரம் எனக்கு இது கிளியர் ஆகணும் நினச்சி பேசுங்க, நடக்கும். இந்த மாதம் இது கிளியர் ஆகணும் நினச்சி பேசுங்க, நடக்கும். நம்பி சொல்கிறேன், நெத்தி அடி நம்பினவங்க கெட்டு போக மாட்டீங்க, நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள்.